இல்லை, நான் வர்றதுலேருந்தே அந்த அம்மா கோமா ஸ்டேஜ் தான். ஈஸி சேர் தான். கை பேச கை கால் வராது, ஈஸி சேர் தான். இப்போ 2 வருஷமாக அப்படி தான் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. பேச்சே கிடையாது அவங்களுக்கு, பார்ப்பாங்க அவ்வளோதான்.
வீட்டில் அது ஃபேமிலி டாக்டர் வச்சு தான் பார்த்துருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து சோஷியல் மீடியாலாம் வராத லெவலில் தான் இன்றைக்கி வரைக்கும் வச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்துருச்சு.
நான் கிட்டத்தட்ட 18 வருஷமாக அந்த இடத்துல வேலை செய்கிறேன். இந்த பக்கத்தில் வேலை செய்கிறேன், டிடி ரோட்டில் வேலை செய்கிறேன். இந்த வழி தான் போவேன், இந்த வழி தான் வருவேன், பைக்கில் போவேன். ஒரு முறை என் பைக்கு வந்து என்னோட வண்டி வந்து பஞ்சர் ஆகிடுச்சு. ரொம்ப தூரம் தள்ளிட்டே வந்தேன். யாருங்க என்னன்னு கேட்டாங்க. இல்லைம்மா தண்ணி கேட்டேன், ரொம்ப தூரம் டயர்டாக இருக்குது, வண்டி தள்ளி வந்தேன்னு கேட்டேன். ஏன்பா வண்டி பஞ்சர் விட்டு தரமா? இல்லைம்மா என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க உடனே என்ன பண்ணாங்க, இருப்பான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி எனக்கு ஒரு 500 ரூபாய் எடுத்து கொடுத்தாங்க. அது இன்ன வரையிலும் என்னால் மறக்க முடியாது. இன்றைக்கி அவங்க மறைஞ்ச செய்தி பற்றி பார்த்தா ரொம்ப மன வருத்தமாக இருந்தது. அதனால் செய்தி கேள்விப்பட்ட உடனே உடனே வந்து அவங்க முகத்தை பார்த்தேன்.
சார் எந்த நேரமும் கோபத்தை பார்த்தே கிடையாது, இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பார்.
நகைச்சுவை நடிகர் goundamani அவர்களின் மனைவி திருமதி சாந்தி இறந்தது. அந்த நிகழ்ச்சி ரொம்ப மன வருத்தம் அளிக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் கிட்டத்தட்ட 18 வருஷமாக அந்த இடத்துல வேலை செய்கிறேன். இந்த பக்கத்தில் வேலை செய்கிறேன், டிடி ரோட்டில் வேலை செய்கிறேன். இந்த வழி தான் போவேன், இந்த வழி தான் வருவேன், பைக்கில் போவேன். ஒரு முறை என் பைக்கு வந்து என்னோட வண்டி வந்து பஞ்சர் ஆகிடுச்சு. ரொம்ப தூரம் தள்ளிட்டே வந்தேன். தள்ளிட்டே வரும்போது அவங்க வீடுன்னு எனக்கு தெரியாது. பக்கத்தில் செக்யூரிட்டி இருந்தார். அண்ணா அவர்கிட்ட கொஞ்சம் தண்ணி கேட்டேன். தண்ணி கேட்டோடனே அவங்க பக்கத்தில் அந்த அம்மா, அந்த goundamani சாரோட அவங்க மனைவி அங்கே இருந்தாங்க. அவங்க இருக்கும்போது என்கிட்ட யாருங்க என்னன்னு கேட்டாங்க. இல்லைம்மா தண்ணி கேட்டேன், ரொம்ப தூரம் டயர்டாக இருக்குது, வண்டி தள்ளி வந்தேன்னு கேட்டேன். ஏன்பா வண்டி பஞ்சர் விட்டு தரமா? இல்லைம்மா என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க உடனே என்ன பண்ணாங்க, இருப்பான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி எனக்கு ஒரு 500 ரூபாய் எடுத்து கொடுத்தாங்க. அது இன்ன வரையிலும் என்னால் மறக்க முடியாது. போகும்போது வரும்போது அவங்கள பார்த்துட்டே போவேன். அவங்க யார் முகம் தெரியாது, அவங்க எனக்கு வந்து உதவி பண்ணது ரொம்ப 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 அன்னைய நாள் எனக்கு ரொம்ப பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. இன்றைக்கி அவங்க மறைஞ்ச செய்தி பற்றி பார்த்தா ரொம்ப மன வருத்தமாக இருந்தது. அதனால் செய்தி கேள்விப்பட்ட உடனே உடனே வந்து அவங்க முகத்தை பார்த்தேன். அதை பார்த்துட்டு என்னால் அந்த அவங்க இறந்தது என்னால் கொஞ்சம் ஜீரணிக்க முடியல, மன வருத்தமாக இருக்குது.
இல்லை, நான் வர்றதுலேருந்தே அந்த அம்மா கோமா ஸ்டேஜ் தான். ஈஸி சேர் தான். கை பேச கை கால் வராது, ஈஸி சேர் தான். ஒன்றுமே செயல்பட கிடையாது. 2 நர்சிங் பண்ண வச்சு பார்த்துருந்தாங்க. இப்போ 2 வருஷமாக அப்படி தான் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க.
அப்படியா?
ஆமாம், பாப்பா பேச்சே கிடையாது அவங்களுக்கு, பார்ப்பாங்க அவ்வளோதான்.
இப்போ உங்களெல்லாம் பார்ப்பாங்களா? ஏதாவது கேட்பாங்களா?
அதுக்கு முந்தி நல்ல எல்லாம் சொல்லுவாங்க, நல்ல தாராள மனசு, பக்கத்துக்குள்ள நல்லா செய்வாங்க வைப்பாங்க, எல்லாம் செய்வாங்களாம்.
ஆ ஆ நிறைய கோயில்களுக்கெல்லாம் போவாங்களா?
மொதல் போவாங்களாம். நாங்கள் இப்போ அந்தலேருந்து அவங்க சிஹெச் சேரில் தானே இருக்காங்க, நான் நடந்து பார்த்தே இல்லை.
ம் ம் ம். சாரு எப்படி ஒய்ஃப் நல்லா பார்த்து?
சார் நல்ல டைப், நல்ல பழக்கம்.
ஆ
2 பொண்ணுங்களும் நல்லவங்க தான்.
ஆ
சார் எந்த நேரமும் கோபத்தை பார்த்தே கிடையாது, இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பார். வேறு ஒன்றும்.
ஆ. சார் ஒய்ஃப் நல்லா பார்த்துப்பாங்களா?
அதான் பார்த்து 2 பொண்ணுங்க ஆளுகளை வச்சு வேலைக்காரங்களை வச்சு பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆ ஆ ஆ. இப்போ திடீர்னு எப்படி உங்களுக்கு எப்போ தகவல்?
அவங்க முடியாமல் தானே இருக்குது. காலையில் தான் 10 மணி இன்றைக்கி தான் வந்து மாற்றினேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பார்க்குறது. நான் நேற்று ரெஸ்ட்டில் இருந்தேன், நீ காலைல வந்தேன்.
ஆ
காலைல ஒன்றுமே தெரியல.
ஆ
அப்புறம் தான் அந்த சின்ன பொண்ணு வந்துச்சு.
ஆ
பின்னால் இல்லை கதவை திறந்து வைப்பா, ஆம்புலன்ஸ் வந்தாங்க, கூப்பிட்டு போனாங்க.
ஆ
அப்பயே முடிஞ்சிருச்சு வேலை. ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போனாங்க, முடிஞ்சிருச்சுட்டாங்க.
ஆ. அவங்க என்னதான் ப்ராப்ளம் சொன்னாங்க?
ப்ராப்ளம்னா ஒன்றும் இல்லைங்க, சாப்பாடு கூட டீப் மூலமாக தான் போச்சு.
ஓ அப்படியா? உடம்பு சரியில்லாம தான் படுத்த படுக்கை.
உடம்பு சரியில்லாம ஒரு என்ன சொல்லலை, வெளியில் யாரும் நானும் கேட்டுக்கல.
ஆ
ஒரு கோமா ஸ்டேஜ், இந்த வாதம்னு சொல்லுவாங்களே, கை கால் வராது, அந்த மாதிரி தான்.
ஆமாம், அந்த மாதிரி.
ஆனால் அவங்க நடந்து பார்த்ததே கிடையாது.
ஓ இல்லை.
இந்த 23லேருந்து நான் பார்த்ததே இல்லை.
சார் எப்படி சார்?
சார் நல்லாயிருக்கான். இப்போ கூட ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு பிப்ரவரியில்.
நல்லா வெளியெல்லாம் வருவாங்க? ஆமாம் ஆமாம், வெளியெல்லாம் வருவாங்களா, பேசுவாங்களா?
வெளியில் வருவாங்க, டெல்லி ஆஃபீஸுக்கு போவார்.
ஆ
இங்கே உள்ளே யாரும் அலோவ் பண்ண மாட்டார். யாராக இருந்தாலும் ஆஃபீஸ் தான்.
ஆ.
அப்போ அதுன்னு வெளியில் போகும்போது பார்த்துக்கலாம். மற்றவங்க எங்கிட்ட நல்லா சாப்பிட்டீங்களா?
உங்ககிட்ட எல்லாம் எப்படி பேசுவாங்க? நல்லா சாப்பிட்டீங்களா?
இல்லை சாப்பாடு எங்களுக்கு தராங்களே, அவங்களுக்கு இங்கே தானே சாப்பாடு எங்களுக்கு.
அப்படியா? Okay okay okay. நல்லா ஏற்கனவே இருந்து வேலை செய்கிறதுக்கும் இங்கே வேலை செய்கிறதுக்கும் எப்படி இருக்கு?
நல்ல நல்ல டைப்பு இது பரவாயில்ல. எங்களுக்கு சுதந்திரமாக, எங்களுக்கு வயசானதுக்கு ரிட்டையர்டுக்கு வீட்டில் உட்காந்துருக்கு, இங்கே வந்து உட்காந்துருக்கோம், அவ்வளோதான்.
உட்காந்துருக்கலாம்.
என்ன சொல்கிறது, நான் கடைசியாக வந்து ஒத்தரவு முத்தையா ஆடியோ லான்ச் வந்தார்.
ம்
அவர் படமும் நான் பார்த்தேன்.
ம்
அதுக்கப்புறம் அதோட டச்சு கிடையாது. வார வாரம் டிடி திருமலை தேவஸ்தானம் டி நகரில் இருக்குது.
ம்
வார வாரம் சனிக்கிழமைனா நான் தான் ரிசீவ் பண்ணுறது.
ம்
போயிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு காரில் ஏற்றி அனுப்புவேன்.
ம்.
ஆனால் என்னென்னா, அவர் காலையிலேயே விரதத்தோடு தான் வருவார், எதுவும் சாப்பிட மாட்டார்.
ஆ.
இந்த பிரசாதம் கிரசாதம்லாம் சாப்பிடவே மாட்டார். அது வாங்கினவர் டிரைவர்கிட்ட தான் கொடுத்துறாரு.
ம் ம்.
அப்படி இருந்து அவர் ஒரு பெரிய ஈடு இழப்பு. இன்னொரு விஷயம், இல்லை அதான் இப்போ ஒய்ஃபு சொல்கிறேன், அவர் எந்த நிகழ்ச்சிக்கும் அவரை நான் இட்டுன்னு போக முடியும்.
ஆ ஒய்ஃப்.
எல்லோரும் ஃபேமிலியோடு வருவாங்க. எல்லா இப்போ கல்யாணத்துக்கு அவர் இண்டிவிஜுவலாக வருவார். பார்க்குற வேண்டியங்களை பார்த்து ஏதோ கொடுத்துட்டு போயினே இருப்பார்.
ம் ம்
சாப்பிட கூட மாட்டார். அந்த கல்யாணத்திலே உட்காந்து நான் சாப்பிட்டு தான் நான் பார்த்ததே கிடையாது. வருவார், சைலண்ட்டாக போயினே இருப்பார். ப்ரெஸ் மீட்டிங்கோ அதுவோ இதுவோ அவர் கொடுத்ததா வரலாறே கிடையாது.
ம். ஒய்ஃபு எப்படி உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்களா? இல்லை?
இல்லை, வீட்டில் அது ஃபேமிலி டாக்டர் வச்சு தான் பார்த்துருந்தாங்க. அந்தளவுக்கு வந்து சோஷியல் மீடியாலாம் வராத லெவலில் தான் இன்றைக்கி வரைக்கும் வச்சுக்கிறேன்.
ஆ ஆ.
இன்றைக்கி வந்துருச்சு. நான் சொல்கிறது புரியுதா? இப்போ தான் வந்து அவங்க ஒய்ஃபை பார்த்துருப்பாரு. ஆல்ரெடி ஃபேஸ்புக்கில் பார்த்துருப்பீங்க ஃபேமிலி ஃபோட்டோலாம்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் இன்றைக்கி இந்த டெத்துன்னா உங்களை மாதிரி சோஷியல் மீடியா இப்போ எடுக்கிறது தான் அவங்க பப்ளிக் பார்க்க போகுது.
ம். எப்படி பிரசாதம்லாம் அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் சொல்லுதா இப்போ வருவாங்களா? பிரசாதம்லாம் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது?
இல்லை, சனிக்கிழமைனா எந்த கோயிலில் போனால் அது பெருமாளுடைய பக்தர் அவர் வந்தாருன்னா அவர் விரதம் தான் மெயின்.
ஆ.
அம்மாவோட ஆன்மா சாந்தியிட கடவுளை பிரார்த்திக் கொள்கிறேன். என்ன சொல்கிறதுன்னு தெரியல ஆக்சுவலி. அவங்க வீட்டுக்கு நான் எப்பவுமே இங்கே வரும்போதெல்லாம் வந்து நல்லா பாசிட்டிவாக சிரிச்ச முகம் நல்லா ரிசீவ் பண்ணுவாங்க. சாரோட பெரிய ஸ்ட்ரென்த் அவங்க அம்மா ஆக்சுவலி. ஏன்னா சார் வந்து நல்லா பயங்கர நல்லா தைரியமான ஆள். ஸோ அவர் வெளில நல்லா ஜாலியாக நல்லா பார்த்துருப்போம். ஆனால் வீட்டுக்கு வந்தோன்னா ஒரு பக்கா ஃபேமிலி மேன், கூட அம்மா இருப்பாங்க. எப்போ எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் நாங்கள் வீட்டுக்கு வருவோம். ஸோ அவங்கள ரிசீவ் பண்ணுற முறையாக இருக்கட்டும், எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு நல்ல ஃபேமிலி ஃப்ரெண்ட் அந்த மாதிரி. ஸோ என்ன ஆறுதல் சொல்கிறதுன்னு தெரியல. ஆறுதல் சொல்கிற அளவுக்கு எனக்கு வயசும் இல்லை முதல்ல. ஸோ Rest in peace. Thank you. நன்றி.
திரு goundamani அவர்களை பற்றி நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். நம்ம எல்லாரும் என்றைக்கும் சிரிக்க வைக்க அவர் தவறுனதே கிடையாது. இப்போ அவருக்கு இந்த மாதிரி ஒரு அவங்க வீட்டில் ஒரு துக்கம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது நம்ம அந்த துக்கத்தில் பங்கெடுத்துக்கிறதுக்காக எல்லாரும் இங்கே வந்திருக்கோம். இந்த மாதிரி நேரத்தில் அவருக்கு ஒரு ஆறுதலாக நாங்கள் எல்லாரும் கூட இருந்து வந்து பார்க்குறது அவருக்கு ஒரு மனசுக்கு ஒரு இதாக இருக்குன்றதுக்கு தான். அவங்க மனைவி அவர்களை இழந்து வாடும் திரு goundamani அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தினருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.